திருவண்ணாமலை அருகே கிரிக்கெட் போட்டி தொடர்பான பிரச்சனையில் ஒரு பிரிவினர் கிராமத்தில் புகுந்து தாக்குதல் நடத்தியதில் காயமடைந்த இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனையடுத்து தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை கோரி பாதிக்கப்பட்ட மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். செய்யாறு அடுத்த புளியரம்பாக்கத்தைச் சேர்ந்த வெங்கடேசன், ஆதிகேசவன் உள்ளிட்டோருக்கும் செல்லப்புலி பெரும்பேடு கிராமத்தைச் சேர்ந்த சிலருக்கும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கிரிக்கெட் போட்டி தொடர்பாக வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் செல்லப்புளிம்பெரும்பேடு கிராமத்தைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கத்தி, கட்டை உள்ளிட்ட ஆயுதங்களுடன் புளியரம்பாக்கத்தில் புகுந்து தாக்கியுள்ளனர். பின்பு வெங்கடேசனை ஊருக்கு வெளியே அழைத்து சென்று தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் படுகாயமடைந்த அவர் சென்னை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். படுகாயமடைந்த ஆதிகேசவன் செங்கல்பட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். காயமடைந்த விஜயராஜ், கணபதி மற்றும் தயாளன் ஆகியோர் வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புளியரம்பாக்கம் கிராம மக்கள் செய்யாறு காஞ்சிபுரம் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த வேலூர் சரக டிஏஜி வனிதா போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து சாலை மறியல் விலக்கிக் கொள்ளப்பட்டது. கிராமத்திற்குள் புகுந்து தாக்குதலில் ஈடுபட்டவர்களை பிடிக்க ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பதற்றம் காரணமாக புளியரம்பாக்கம் கிராமத்தில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.
வந்து அண்ணாவை பட்டுன்னு அடிச்சிட்டானுங்க. உள்ளேருந்து தம்பி வந்து ஏன்டா எங்கள் அண்ணா அடிக்கிறேன்னு கேட்டதுக்கு ரெண்டு பேரும் ஈத்துறோம். அண்ணாவை தர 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 தரன்னு ஈத்துட்டு போயிட்டானுங்க. அப்படியே அந்த வண்டிலாம் அடிச்சு நொறிட்டு லைட்டெல்லாம் அடிச்சு நொறிட்டு அடிச்சுட்டு பயங்கரமாக அப்படியே எங்கள் அண்ணன் கத்தினே ஓடுறான் அழுதுன்னு. இதை எங்கள் அப்பா கேட்கும் பொழுது எங்கள் அப்பாவை பட்டுன்னு அடிச்சிட்டானுங்க. கையும் மேலேயும் அவனுங்க அவனுங்களை எப்படின்னா அரெஸ்ட் பண்ணணும்.